வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் வந்திருக்கோம். கார் அங்கே நிப்பாட்டி இருக்கோமா?
ஏன் நிப்பாட்டிருக்கீங்க?
ஏன்னா இந்த கோயிலை காட்டுறதுக்காக தான்.
கோயிலுக்கு போற ரோடா, இங்கிட்டால போறதுக்கு வழி இல்லடா.
எங்கிட்டா இந்த ரோட்டில் வாரீங்க, இது கோயிலுக்கு போகிற ரோடுதான் ஒருத்தர் கேட்பாரு. நீ நிப்பாட்டி நிப்பாட்டின்னு ரிவர்ஸில் வந்து நிப்பாட்டிட்டு, மகேஷு கண்ணை மூடி சாமியை கும்பிடு அப்படின்னு சொல்லும்போது சாமி தெரியல,
சாமியே தெரியலையே, அங்க இருக்கிற குதிரை தான் தெரியுது.
குதிரை தான் தெரியுது அப்படின்னு இந்த குதிரையை நல்லா காட்டியிருப்பாங்க.
சாமி தெரியல.
குதிரை தெரியுது இல்லை, அதை பார்த்தே கும்பிடு அப்படின்னு சொல்லிட்டு தாலி கட்டுவார்ல. இந்த காட்சியை நீங்கள் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கா? கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. நம்ம களவாணி படம், அதாவது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு படம், மக்கள் கொண்டாடிய ஒரு படம், குடும்பங்கள் கொண்டாடிய ஒரு படம், எத்தனை தடவை பார்த்தாலும் சலிக்காத ஒரு படம், அது வந்து நம்ம களவாணி திரைப்படம். இந்த திரைப்படத்தில் இந்த கிளைமேக்ஸில் தாலி கட்டுற சீன் வந்து எந்த கோயில் எந்த கோயில் எந்த கோயில்னு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இந்த கோயில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரத்தநாடு பக்கத்தில் இருக்க குன்னமையனார் கோயில், ஸ்ரீ குன்னமையனார் கோயிலில் தான் நம்ம இன்னைக்கு இங்கே இருக்கோம். களவாணி திரைப்படம் 2009 வெளிவந்த ஒரு திரைப்படம். குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றி அப்படின்னு சொல்லுவாங்களே, உண்மையிலே வந்து குடும்பங்கள் குடும்பத்தோடு போய் பார்க்கக்கூடிய ஒரு படமாக இருந்த படம். இன்றைக்கும் வந்து டிவிலையும் சரி எதில் போட்டாலும் சரி உட்காந்து சலிப்பே இல்லாமல் உட்காந்து நல்லா சிரித்து பார்க்கக்கூடிய ஒரு படம். எல்லாமே புதுமுகங்கள். களவாணியில் விமல் வந்து ரெண்டாவது படம், Soori யும் வந்து சின்ன சின்ன படங்கள் நடிச்சுட்டு அப்போ தான் ஃபார்முக்கு வந்துக்கிட்டு இருந்த ஒரு காலம். சற்குணம் அவருக்கு வந்து முதல் படம். இப்படி எல்லாருக்குமே ஒரு வாழ்வு கொடுத்த ஒரு படம்னு சொல்லலாம் இந்த களவாணி படத்தை. இன்னைக்கு வந்து அந்த படத்தில் நடித்த எல்லாருமே வேற லெவலில் போயிட்டாங்க. இன்னைக்கு Soori வந்து லெவலுக்கெல்லாம் லெவலாக போயிட்டாருன்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு காமெடியன்லேருந்து ஹீரோ ஆயிட்டார் அவர். விமலும் ஒரு மக்கள் அறிஞ்ச ஒரு ஹீரோவாக இருக்கார். சற்குணம் வந்து களவாணிக்கு அப்புறம் வாகை சூடவா அப்படின்னு ஒரு தேசிய விருது பெற்ற ஒரு படத்தை கொடுத்ததும் இல்லாமல் அதுக்கப்புறமும் நையாண்டி, சண்டி வீரன் அப்படின்னு திரைப்படங்கள் எடுத்து இப்போ வந்து புதுசாக படங்களை எடுக்கிறதுக்காக கேரளா வரைக்கும் போய் லொக்கேஷன் பார்த்துக்கிட்டு இருக்காரு அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டோம். கூடிய விரைவில் அடுத்தடுத்த படங்கள் வரலாம். ஆனால் எத்தனை படம் வந்தாலும் இந்த களவாணி அப்படின்ற அந்த படம் வந்து ஒரு எவர் கிரீன் படம் அப்படின்னு தான் சொல்லலாம். எப்போ போட்டாலும் பார்க்கக்கூடிய ஒரு படமாக தான் இருக்கும். அந்த படத்தில் வந்து ஒரு முக்கியமான சீனு, அந்த லவ்வரை வந்து காரில் கடத்தி தூக்கிட்டு வரும்போது பின்னாடி துரத்திக்கிட்டே வருவாங்க. அப்போ வந்து இவர் வந்து காரை ரிவர்ஸ் எடுத்துகிட்டு வந்து இந்த கோயிலில் வச்சு தாலி கட்டுற மாதிரி ஒரு சீன் இருக்கும். அது இந்த ஐயனார் கோயில் தான். ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அந்த களவாணி படத்தில் தாலி கட்டுற சீன் எந்த கோயில், எந்த கோயில், எந்த கோயில் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. இதுக்காகவே கஷ்டப்பட்டு போய் சற்குணம் சார் வீட்டிலே விசாரித்து டைரக்டர்கிட்டே ஃபோன் பண்ணி கேட்டு அவர் சொல்லி அவர் மூலியமாக ஒரு ஆள் அனுப்பி, இந்த அங்கே இருக்காரு பாருங்க, அனுப்பி அப்படியே வந்து எடுத்த இடம்தான் இந்த ஷூட்டிங் ஸ்பாட்டு. ஒரு வழியாக நம்ம வந்து களவாணி ஷூட்டிங் ஸ்பாட்டை கண்டுபிடிச்சிட்டோம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். களவாணி படத்தில் உங்களுக்கு என்ன சீன்லாம் பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இருமதி பந்தலராஜா. நன்றி, வணக்கம்.